அன்றைக்கி அவனோட பர்த்டே சரியாக பதினொன்று ஐம்பத்தொம்போது. பர்த்டேக்கு விஷ்லாம் பண்ணுறதுக்கு மெசேஜ் எல்லாத்தையும் டைப் பண்ணி வச்சுட்டு ரெடியாக உட்காந்துட்டு இருந்தேன் அப்படின்னு போன எபிசோடு வரைக்கும் சொல்லிகிட்டு இருந்தாங்க யாழினி. அதுக்கப்புறம் என்னாச்சு தொடர்ந்து கேளுங்க இந்த பதிவை. நான் கால்வின், உங்கள் உணர்வுகளின் குரலாய். சரியாக பதினொன்று ஐம்பத்தொம்போது கால்வின் ரெடியாக இருக்கேன், பன்னெண்டு எப்போ ஆக போகுது, மெசேஜ் எப்போ அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு அவங்க ஆஃப்லைன் போயிட்டாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில, ரொம்ப அழுகையாக வந்துருச்சு. ரொம்ப ரொம்ப அழுதேன். என்கிட்ட சொல்லிட்டு போயிருக்கலாம்ல அப்படின்னு நான் செம்ம கோவத்தில் நிறைய மெசேஜ் எல்லாம் டைப் பண்ணிவிட்டு அவங்களுக்கு அனுப்பிச்சிட்டு போயிட்டு தூங்கிட்டேன். அடுத்த நாள் அவங்க காலையில் ஆன்லைன் வரவே இல்லை. அதை பார்க்கும்போது திரும்ப திரும்ப எனக்கு அழுகையாக தான் வந்துகிட்டே இருந்துச்சு. அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. அதுக்கப்புறம் ஒரு பத்து மணி இருக்கும், சார் ஆன்லைன் வந்தார். அவங்க என்னை பாப்பான்னு தான் கூப்பிடுவாங்க. சாரி பாப்பா, நெட்டு முடிஞ்சிடுச்சு, ரீசார்ஜ் பண்ணவும் முடியலை, ஹாட்ஸ்பாட் கூட கிடைக்கல அப்படின்னு சொன்னாங்க. செம கோவம் தான் எனக்கு. ஆனால் சரி பர்த்டே பேபி திட்டக்கூடாது அப்படின்னு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அவங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட பார்ட்டி அப்படின்னு போயிட்டாங்க. அதெல்லாம் எனக்கு பெருசாக தெரியல. வருஷத்தில் ஒரு நாள் தானே, அதுவும் பர்த்டே அன்னைக்கு கூட என் கூடயே பேசிகிட்டு இருக்கணும் அப்படின்னு நினச்சா அது தப்பு இல்லை, அதனால் விட்டுட்டேன். ஆனால் அன்னைக்கு தான் முதல் முறையாக தனிமையை நான் ஃபீல் பண்ணேன். அவங்க இல்லாமல் ஏதோ அவங்க என்னை விட்டு ரொம்ப தூரம் போன மாதிரி ஒரு ஃபீல். மறுபடியும் என்ன அழுகை தான். ஃப்ரெண்ட்ஸ் கூட இருப்பாங்க, மெசேஜ் எல்லாம் பண்ண முடியாது இல்லை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இடையில இடையில மெசேஜ் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. அவங்க பர்த்டே அன்னைக்கு ஒரு ஏழரை மணி இருக்கும் மெசேஜ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எனக்கு அப்போது திடீர்னு, பாப்பா நான் அவங்கக்கிட்ட ஒன்று சொல்லணுமே அப்படின்னு சொன்னாங்க. நான் என்னது அப்படின்னு கேட்டேன். லைட்டாக எனக்கு தெரிஞ்சிருச்சு இதுதான் சொல்ல வராங்க அப்படின்னு. அவங்க I love you Yazhini அப்படின்னு சொன்னாங்க. அப்படி சொன்னதும் ஐயோ கால்வின், திரும்ப எனக்கு அழுகையும் சிரிப்பும் இது ரெண்டும் சேர்ந்து தான் வந்துச்சு. என்னால் எப்படி அதை கண்ட்ரோல் பண்ணணும்னு எனக்கு தெரியல. ரொம்ப அழுதேன் சீரியஸாக. நான் அவங்ககிட்ட கேட்டேன், இதை வேறு சீரியஸாக சொல்கிறீங்களா உண்மையாக சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தேன். நான் உன்னை லவ் பண்ணுறேன், நீ என்னை லவ் பண்ணுறியா இல்லையா அப்படின்னு நீ தான் சொல்லணும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போது நீங்கள் சொன்ன உடனே நான் சொன்னால் நீங்கள் சொன்னதுனால நான் சொன்ன மாதிரி இருக்கும், அதனால் நான் கொஞ்சம் லேட்டாக சொல்கிறேன் அப்படின்னு அவங்ககிட்ட சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அப்படியே போயிட்டேன். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தோணுச்சு, கால்வின் இந்த நாளை விட்டால் அப்புறம் எப்போது இந்த மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும் நமக்கு, அதனால் இன்றைக்கே சொல்லிடலாமே அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன்.
அவங்ககிட்ட போயிட்டு, உங்ககிட்ட நான் நைட்டு பத்து மணிக்கு ஆன்லைன் வருவேன், நான் தான் பேசுவேன், ஒரு பத்து நிமிஷம் நீ கேட்டுட்டு மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு சொன்னேன். அவங்களும் சரி அப்படின்னு சொன்னாங்க. நான் உங்ககிட்ட என் லவ்வை சொன்ன மெசேஜை உங்களுக்கு அப்படியே அனுப்புகிறேன், நீங்கள் சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதான் நான் அவங்களுக்கு அனுப்பின மெசேஜ். நான் சொல்கிறேன், ரொம்ப பெருசாக ஒரு வரியிலலாம் I love you அப்படின்னு சொல்ல முடியாது கண்டிப்பாக. எத்தனை நாள் நான் வெயிட் பண்ணிகிட்ருப்பேன். அதுக்காக அஞ்சு மாதமாக காத்துக்கிட்டு இருந்தேன். நான் எவ்வளோ எமோஷன் தெரியுமா உன் விஷயத்தில்? எமோஷன்னா ரொம்ப ரொம்ப எமோஷன், சொல்ல வார்த்தையே இல்லை. நீங்கள் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னப்போ லிட்ரலி அழுக தான் வந்துச்சு, சிரிப்பும் கூட சேர்ந்து வந்துச்சு. அழுதுகிட்டே சிரிச்சிட்டு இருந்தேன். அடிக்கடி நான் சொல்லுவேன்ல உங்ககிட்ட நைட்டில் பேசும்போது அழுவேன் அழுவேன் அப்படின்னு, உங்களை நினச்சி தான். நம்ம என்ன ரிலேஷன்ஷிப்பில் இருக்கோம், நம்ம லவ் எல்லாம் சொல்லவே இல்லையே, ஆனால் நமக்கு அவங்க வேணும்னு தோணுது, இது எங்கே போய் முடிய போகுது, அவங்க கிடைப்பாங்களா, அப்படியெல்லாம் மண்டையில் ஓடிட்டே இருக்கும். நீங்கள் வேறு அன்றைக்கி சொன்னீங்க லவ் பண்ணலான்னு தோணும், ஆனால் நான் கண்டிப்பாக லவ்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு. அவ்வளோதான், நமக்கு மட்டும்தான் இந்த லவ் ஃபீல்லாம் தோணுது போல் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அதை நான் வெளியே காட்டிக்கல. சிவன்கிட்ட டெய்லி டெய்லி நைட்டு எப்படியாவது சேர்த்து வச்சுருங்க எங்களை, எப்படியாவது சேர்த்து வச்சுருங்கன்னு தான் கேட்டுக்கிட்டே இருக்கேன். அதெல்லாம் உனக்கு தெரியாது. சிவன்கிட்ட நான் கேட்குறது நீங்கள் வேணும், அதுக்கப்புறம் எனக்கு ஒரு வேலை வேணும், இது ரெண்டு மட்டும்தான் நான் கேட்டுகிட்டே இருக்கேன் ஒரு அஞ்சு மாதமாக. ஆனால் நீங்கள் லவ்லாம் பண்ண மாட்டேன்னு சொன்னது தான் ஞாபகம் வந்துகிட்டே இருக்கும். சரி என்ன நடக்க போகுது பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சி தினமும் அப்படியே கடந்து வந்துக்கிட்டே இருக்கேன். எவனோ என்னை கல்யாணம் பண்ணி அவன்லாம் என்னை தொடுவான் அப்படின்னு நினச்சா, ஐயோ உங்கள் இடத்துல வேறு யாரையும் என்னால் வச்சு பார்க்க முடியல. ரெண்டு நாள் முன்னாடி ஒவ்வொரு செகண்டும் உன்னை அவ்வளோ மிஸ் பண்ணேன். அன்னைக்கு உங்கள் ஆஃபீஸில் ஏதோ ப்ராப்ளம்னு சொல்லிட்டு போயிட்டீங்கல்ல, உங்களுக்கு ஏதோ ஆயிடுச்சு, அதான் ஆன்லைன் வரவே இல்லை அப்படின்னு ரெஸ்ட் ரூமில் வச்சு ரொம்ப அழுதேன். ரொம்ப எனக்குள்ளே நீ மட்டும்தான் இருக்க ஃபுல்லாக. விமல்னாலே எமோஷன் தான் எனக்கு ஃபுல்லாகவே, செம்ம எமோஷன், எனக்கு அவ்வளோ பிடிக்கும். ஆனால் நீங்கள் மேரேஜ் பற்றி அப் என்னுடைய ஒய்ஃப் உன்னோட ஹஸ்பண்ட் அப்படின்னு பேசுகிறப்போலாம் எனக்கு கொன்னுடலான்னு கூட தோணும். சரி நம்ம ஆள் தானே அப்படின்னு விட்டுருவேன். ஆனால் எண்ட் ஆஃப் the டே நீ தான் மைண்டில், என் ஹார்ட்டில். இவ்வளோ அன்பு பாசம்லாம் நான் யார்கிட்டயும் வச்சதே கிடையாது. அப்படி வைக்க முடியுமானு எனக்கு தெரியல நிஜமாவே. அதை இப்போ தான் நான் ஃபீல் பண்ணுறேன். சத்தியமாக நீங்கள் இல்லைன்னா என்னால் ஒரு நாள் கூட கடந்து போக முடியாது. இந்த ஒரு வருஷத்தில் என்னெல்லாமோ மாற்றிக்கிட்டேன் உங்களால். உண்மையாக இருக்க ஒருத்தருக்காக, அந்த ஒருத்தருக்காக அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே நான் மாறிட்டேன் நிறைய விஷயத்தில். ஏன் இவனை லவ் பண்ணுற அப்படின்னு கேட்டால் எனக்கெல்லாம் என்ன சொல்லணுன்னே தெரியாது என் எக்ஸை லவ் பண்ணுறப்போ. ஆனால் இப்போது உங்களை பற்றி யாராவது கேட்டால் என்ன சொல்வேன்? என்ன புரிஞ்சுக்கிறாங்க, வேற என்ன, எனக்கு என்ன வேணும் நான் வாயை திறக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் சொல்லிடுவீங்க. எனக்கு என்ன ஆச்சு ம் அதையும் நீங்கள் என்னை கேட்காமலே சொல்லிடுவீங்க. அப்போவே நான் ஃப்ளாட்டு. அப்படியெல்லாம் நீங்கள் பண்ணுறப்போ உங்களை என்ன பண்ணுறது, அப்படி சாப்பிட்ருவேன். இது ஒரு பாசம். நீங்கள் கூட இல்லைன்னா என்னால் எதுவுமே முடியாது. எதுவுமே விட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்க மாட்டீங்க. அப்படி நினச்சிங்கன்னா நானும் வாய்ப்பே இல்லை. இந்த குழந்தைய எனக்கு அவ்வளோ பிடிக்கும், சொல்ல வார்த்தையே இல்லை. லவ்வை சொன்னால் அழுகலாக வருமானு எனக்கு தெரியாது, ஆனால் வருது. யார் சாமி இந்த விமல்? இந்த பையன் எனக்கு வேணும், நீ வேணும். Finally I love you Vimal. நீ இல்லாமல் எதுவும் முடியாது. நான் சிவன்கிட்ட டெய்லி டெய்லி ப்ரே பண்ணுறதே இது மட்டும்தான். அப்போது இது நடக்கும் தானே? ஆனால் எப்படின்னு தெரியல, நடக்கும். இப்படி தான் என்னோடய காதல் அவங்ககிட்ட சொன்னேன். அதுக்கப்புறம் லவ் சொன்னதுலேருந்து எப்பவும் பேசுகிறத விட கூட கொஞ்சம் கம்ஃபர்ட்டாக ஃபீல் பண்ணேன். கால்வின் உங்ககிட்ட இந்த ஸ்டோரி சொல்லிகிட்டு இருக்கேன்ல, இன்றைக்கி கூட எங்களுக்கு சண்டை தான். எனக்கு அப் இப்போவும் இந்த ஸ்டோரியை உங்ககிட்ட எப்படியாவது சொல்லிடணும் அப்படின்னு தான் டைப் பண்ணிகிட்ருக்கேன். எங்கள் காதல் இப்போ வரைக்கும் செம்மையாக போயிட்டுருக்கு. என்னை நல்லா பார்த்துக்கிறாங்க, ரொம்ப கேர் பண்ணுறாங்க. ஆன்லைனில் எப்படி பார்த்துக்க முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம், ஆனால் அது முடியும். எங்கள் ரெண்டு பேருக்குமே ஒரு நம்பிக்கை உண்டு. ரெண்டு பேரும் ஒரு விஷயத்தில் உண்மையாக இருந்தால் அந்த விஷயம் ஃபுல்ஃபில் ஆக இந்த நேச்சர் கூட ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிறது எங்களுக்கு ஒரு நம்பிக்கை. அதை நினச்சி தான் இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்திருக்கோம். எப்போ வீட்டில் பேசி மேரேஜ் பண்ண போகிறோன்னு தெரியல. ஆனால் இவங்களை தவிர வேறு யாரும் என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. டெய்லி கடவுள்கிட்ட இவங்க எனக்கு வேணும், கிடைக்கணும், என்னை விட்டு போயிடக்கூடாது அப்படின்னு தான் வேண்டிகிட்டே இருக்கேன். அவங்களும் அதே தான். எங்கள் ரெண்டு பேருக்கும் கடவுள் நம்பிக்கை ரொம்ப அதிகம். சீக்கிரம் மீட் பண்ண போகிறோம். அடுத்த மாதத்துக்குள்ளே என் தங்கத்தை பார்க்க போகிறேன்.
நாங்கள் வேறு வேறு ஜாதி, இதான் எங்களுக்கு முதல் தடையே. எங்கள் மேரேஜ் என் வீட்டில் இந்த ஜாதி தவிர வேறு எந்த குறையும் சொல்ல முடியாத அளவுக்கு நடக்கணும். நாங்கள் வளரணும். எங்கள் அப்பாவால் விமல் பற்றி ஏதோ ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் கூட சொல்ல முடியாத அளவுக்கு நாங்கள் வளரணும். ஃபஸ்ட் நாங்கள் ஃபினான்சியலி ஸ்ட்ராங் ஆகணும். கண்டிப்பாக ஆகும், அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அப்புறம் மேரேஜ் பண்ணிக்கணும். எவ்வளோ சீக்கிரம் இதை அப்லோட் பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அப்லோட் பண்ணுங்கள். விமலுக்கு இதை நான் காட்டி சர்ப்ரைஸ் பண்ணணும். எங்கள் லவ் சக்ஸஸ் ஆகணும். நாங்கள் எப்போவும் சேர்ந்து இருக்கணும். எங்கள் கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும். நீங்களும் ப்ரே பண்ணிக்கோங்க. யாழினி விமல் அப்படின்னு நாங்கள் மாறணும். அது ரொம்ப நாள் ஆசை எனக்கு. கண்டிப்பாக ப்ரே பண்ணிக்கோங்க. சீக்கிரம் அப்லோட் பண்ணிவிடுங்க. என்னோடய காதல் கதை இது எண்டுலாம் கிடையாது, பட் இப்போதைக்கு அவ்வளோதான். எங்களுக்கு மேரேஜ் ஆனதும் அதோட கண்டினியூட்டியை கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். அப்படி தான் நம்ம கூட பகிர்ந்துக்கிட்டாங்க யாழினி. யாழினி, நீங்கள் சொன்ன மாதிரி கண்டிப்பாக நான் ப்ரே பண்ணிக்கிறேன். நீங்கள் ரெண்டு பேரும் உங்கள் லவ்வில் இதே மாதிரி ஸ்ட்ராங்காக நம்பிக்கையோடு இருங்க. நீங்கள் சொன்ன மாதிரி, நீங்கள் நினச்ச மாதிரி எல்லாத்தையும் ஸ்ட்ராங்காக ஆக்கிட்டு வீட்டில் பேசிட்டு யாழினி யாழினி விமலா ரொம்பவே சீக்கிரம் வருவீங்க. நீங்கள் ஆசைப்பட்டது நடக்கும். நான் கால்வின், உங்கள் உணர்வுகளின் குரலாய் கேட்டுட்ருக்க நீங்களும் உங்களுடைய நினைவுகளை என் கூட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் மெயில் ஐடி கொடுத்துருக்கேன், எழுதி அனுப்பலாம்.